சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சரியாக இன்று உன் கண்ணில் நான் பட்டிருக்கின்றேன் குழந்தையே. சட்டென்று இந்த வார்த்தைகளை கேள். ஏனென்றால் ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். அவர் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டிய நேரம். செய்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை பொறுத்து அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மிக முக்கியமான விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் சாயப்பாவாகிய நான் என்னுடைய அன்பு உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ ஏறக்குறைய புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் இருக்கிறார்கள் நமக்கு, யார் எந்த விஷயத்தை நடத்துகிறார்கள் என்பதனையெல்லாம் நினைத்து என் குழந்தையை கதி கலங்கி நிற்காமல் யார் எதை செய்தாலும் அதை தைரியமான எண்ணத்தோடு எதிர்கொள்ள நீ தயாராக இருக்கும். ஒவ்வொரு நொடியிலும் இந்த சாயப்பா உன் கண்முன்னால் நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று இனி எந்த நொடியிலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னோடு பேச வந்திருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் கவனத்தில் கொண்டு தான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவாக எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை மாற்றுகிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தோமானால் நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நீ சில சமயங்களில் எல்லாம் எதிர்பாராத பல விஷயங்களுக்குள் சிக்கி தவிக்கின்றாய். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ சட்டென்று நடத்தி முடித்து விடுகின்ற உனக்கே ஆச்சரியம் வரும். நம்மால் இதை செய்ய முடியுமா, நாம் எப்படி இதை செய்து முடித்தோம் என்று உன் மீது உனக்கே ஆச்சரியம் வரும். அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கூட இந்த வாழ்க்கையில் நீ சாதித்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவாகிய நானும் இதையெல்லாம் கண்டு நிச்சயமாக சிலிர்த்து போயிருக்கின்றேன். உன் சாயப்பா நானும் இதையெல்லாம் கண்டு நிச்சயமாகவே சிலுத்து போயிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மனது இப்படியெல்லாம் கூட சில விஷயங்களை செய்யுமா? எதற்கெடுத்தாலும் நம் குழந்தை பதறியல்லவா கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருந்தது. இப்படி ஒரு விஷயத்தை சற்றென்று நடத்தி முடித்து விட்டது என்று சொல்லி அதை எண்ணி நாம் பெருமைப்பட்டு கொண்டிருந்தேன். அதுபோலத்தான் இனியும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து வரும்பொழுது உனக்கு வேண்டியது எல்லாம் மன உறுதியோடு கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்க வேண்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேர் அதிசயங்களை நடத்துவதாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டதோ அந்த இடத்தில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை தாங்கி நிற்க இங்கு யாரும் இல்லை, ஆனால் நம்மை கீழே தள்ளிவிட இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ உணர்ந்து கொள்ள இந்த சாயப்பாவாகிய என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியாக பயணித்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இப்பொழுது உன் சாயப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாலை பொழுதிலும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை என் குழந்தை நீ சரியாக எதிர்கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது எல்லாம் உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். நீ விரும்பியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வரும்பொழுது நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். நாளைய தினம் ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துவதாக அடம் பிடிக்கிறார் என்றால் நிச்சயமாக இதற்கான காரணம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனையோ விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்தாலும் நமக்கு சில காரியங்கள் முழுமையாக புரிவதில்லை. யார் வரப்போகிறார், இவர் வருவதனால் நமக்கு என்ன கிடைக்கும், எதற்காக நம் வாழ்க்கையில் இவர்கள் எதையாவது செய்ய நினைக்கிறார்கள், இங்கே வந்து செய்வதற்கு என்ன இருக்கிறது என்று நீ யோசிக்கலாம். உன்னுடைய யோசனைகள் எல்லாமும் சரியானதாகவே இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ உண்மைகளைத்தான் நீ விட்டிருந்தாலும் உனக்கு நடத்தக்கூடிய சில விஷயங்கள் சில உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என் குழந்தை நீ நிச்சயமாக அந்த நேரத்தில் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ அதனை சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான அத்தனை உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு உன் முன்னால் நிற்கும். எதையுமே தெரியாதது போல நீ நடந்து கொண்டாயானால் எல்லோருமே உனக்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்வார்கள். எல்லாமும் தெரிந்தது போல நீ இருந்து விட்டாயானால் நிச்சயமாக யாரும் உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு மத்தியில் எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொள்ளாதே. நாளை இவர்கள் சொல்கின்ற வார்த்தை, இவர்கள் உன் முன்னால் செய்கின்ற விஷயங்களும் கூட உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்கிறேன் என்று புரிகிறதா?
எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை கேட்காமல் சென்று விடாதே. என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நான் எப்பொழுதுமே உனக்கு சரியாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதுபோலத்தான் இந்த நாளிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை உன் சாயப்பா சரியாக சொல்ல வந்திருக்கின்றேன். நாளை எந்த ஆண் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தப் போகிறார் என்பதனை நான் முழுமையாக உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நம்மை சுற்றி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், இந்த வாழ்க்கையில் நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாமும் இப்படியே இருந்துவிடும் என்று நினைத்தால்தான் தவறு. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறும் என்று நீ எண்ணினால் நிச்சயமாக இவை தருகின்ற மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக பெரிய அளவில் வேதனைப்படுத்தி விடாது. என்னவாக இருந்தாலும் ஏதுவாக இருந்தாலும் நீ நீயாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு ஆண் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொடுப்பார். அப்படி அவர் செய்து கொடுக்கும் பொழுது என் குழந்தை அதை வேண்டாம் என்று நீ மறுத்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இவருடைய எண்ணங்களும் இவரின் சிந்தனைகளுக்கு உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுப்பதாக இருக்கும் பொழுது அதனை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாதல்லவா? என்னதான் நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ இதுவரையிலும் கலங்கியது எல்லாம் போதும். யாரோ வருகிறார் போகிறார் என்று நீ நினைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் இது போன்ற எண்ணங்களோடு இருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை அத்தனையிலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக இந்த தெய்வம் தேடி வைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக இந்த சூழ்நிலைகள் உனக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையாக உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னவாகும் என்று நீ நினைத்திருந்தாலும் ஏதுவாகும் என்று நீ யோசித்திருந்தாலும் இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான பேரானந்தத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்வது போல நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்திக்கின்ற ஒரு ஆணினுடைய நெற்றியில் விபூதி இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் என் குழந்தை, நாளைய தினம் உன் சாயப்பா அருளால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பெரு அதிசயம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதாவது உன் சாயப்பா நாளைய விடியல் நிச்சயமாக நீ சந்திக்கக்கூடிய நபர் யாரேனும் உனக்கு சாயப்பாவால் நினைவுபடுத்தும். அது விதமாக உன் முன்னால் நிற்கிறார் என்றால், அதாவது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் சாய்பாபாவின் விபூதி, அதாவது சாய்பாபாவின் உதி நாளை நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்கொள்கின்ற பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கான நன்மைகளை நடத்த தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் உனக்கே உனக்கானதாக நிறைவாக மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதும் தொடர்கின்ற உன் சாயப்பா நான் சொல்வதை நீ நம்பாமல் போய்விடுவாயா? சாய்பாபாவின் சாயப்பாவினுடைய அவர் தலையில் இருக்கின்ற மையை போல. அதாவது சாயப்பா, நான் ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்து வரும்பொழுது அதற்கு பின்னால் இருக்கின்ற பல காரணங்களை என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். காரணத்தோடு தான் நான் உன்னை தொடர்கின்றேன். காரணத்தோடு தான் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நான் தெரியப்படுத்தி இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பாவினுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டிய நாள் நிச்சயமாக நாளை இவர் உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அப்படி அவர் எதை நடத்துவார், எதை சொல்வார், எதை செய்ய போகிறார் என்று நீ யோசிக்கின்றாயா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான சுப நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. அவர் உனக்கு இதனை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்ட பிறகு யாராலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயம், நீ எதிர்பார்த்து நிற்கின்ற சுப மங்கள நிகழ்வுகள் என்று இதையெல்லாம் நாளை உனக்கு நடத்தி கொடுக்க உன் சாயப்பாவே இவர் மூலமாக, இவர் ரூபத்தின் மூலமாக வந்து உனக்கான உதவிகளோடு வரக்கூடிய ஒருவரை உன்னை நாளை வந்து சந்திப்பார். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.